இத்தாலியில் உள்ள ட்ரெண்டோ யூனிவர்சிட்டி சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ரீசெண்டாக நிலவில் ஒரு குகை இருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த குகை எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும், ஃபியூச்சரில் மனிதர்களால் இங்கே வாழ முடியுமா அப்படிங்கிறதையும், இந்த குகையால் நமக்கு என்ன யூசஸ் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நிலவில் குகைகள் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணாங்க. ஆனால் அதற்கான சரியான ஆதாரங்கள் அவங்க கிட்ட இல்லை. ஸோ நிலவை இன்னும் டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக 2009ஆம் வருஷம் பிப்ரவரி மாதம் லூனார் ஆர்பிட்டர் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை நிலவுக்கு அனுப்புனாங்க. 2010வது வருஷம் இந்த ஆர்பிட்டர் நிலவில் இருக்கிற வித்தியாசமான பள்ளங்களை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு. இந்த பள்ளங்கள் எல்லாமே ஒரு குகையோட என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துச்சு. மேபி இந்த பள்ளங்கள் எல்லாமே குகையோட என்ட்ரன்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணாங்க. ஆனால் அப்பவும் கூட அவங்களால நிலவில் குகைகள் இருக்கிறதா கன்ஃபார்மாக சொல்ல முடியல. ஆனால் ரீசெண்டாக எடுத்த ஆர்பிட்டரோட ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்டான ரேடாரை யூஸ் பண்ணி பள்ளங்களை வாட்ச் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய குகை இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. நிலவில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் குகை இதுதான். 1963 நாசாவால் அனுப்பப்பட்ட அப்பல்லோ 11 எங்கே தரையிறங்குச்சோ, அதாவது நீல் ஆம்ஸ்ட்ராங் எங்கே தன் காலை ஃபஸ்ட் டைம் வச்சாரோ அங்கே இருந்து 400 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த குகை அமைஞ்சிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நிலவில் சி ஆஃப் டிராங்குட்டி அப்படிங்கிற இடத்துல இந்த குகை அமைஞ்சிருக்கு. இதோட என்ட்ரன்ஸ் மட்டுமே 100 மீட்டர் ஆழமும் 40 மீட்டர் நீளமும் 10 மீட்டர் அகலமும் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போக போக குகை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் நீண்டுக்கிட்டே போகலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் கெஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த குகைக்கு உள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் எக்ஸாக்டாக தெரியல. நிலா உருவான ஸ்டார்டிங்கில் அதிலிருந்து அதிகமான எரிமலைகளிலிருந்து வழிஞ்சு உடனே லாவாக்களோட பாதைகள் தான் இந்த குகையாக மாறி இருக்குன்னு கெஸ் பண்ணப்படுது. அப்போ இந்த குகைக்குள்ள 200க்கும் அதிகமான குகைகள் இருக்கலாம் அப்படின்னு காணிக்கப்படுது. சரி, நிலவுல குகைகள் இருந்தால் அதனால நமக்கு என்ன யூஸ்னு கேட்டிங்கன்னா யூசஸ் இருக்கு. நிலவுல 14 நாள் பகலாகவும் 14 நாட்கள் இரவாகவும் இருக்கும். பகலில் 106 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெயில் கொளுத்தும். நைட்டில் மைனஸ் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு பயங்கரமான டெம்பரேச்சர் குறைஞ்சு நம்மளை உறைய வச்சிரும். அப்போ சூரியனோட கதிர்வீச்சும் ஸ்பேஸ்லேருந்து வர கதிர்வீச்சும் விண்கற்களும் நிலவில் ஒரு மணி நேரம் கூட நம்மளை இருக்க விடாது. ஆனால் இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட குகைக்குள்ள நிலவோட இந்த மோசமான கண்டிஷன் இருக்காது அப்படின்னு கெஸ் பண்ணப்படுது. ஃபியூச்சரில் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் அடுத்த 20 to 30 வருஷத்தில் மனிதர்களை நிலவில் தங்க வைக்கிறதுக்காகவும் இந்த குகைகள் பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ எப்படி நிலவோட தென் துருவத்தில் சூரிய வெளிச்சம் படாத இடத்துல தண்ணி பனிக்கட்டியாக இருக்கோ அந்த மாதிரி இந்த குகைக்குள்ளேயும் பனிக்கட்டி இருக்கலாம்னு கெஸ் பண்ணப்படுது. அப்போ ஃபியூச்சரில் இந்த குகையில் ஸ்டே பண்ணோம் அப்படின்னா தண்ணி பஞ்சமே இருக்காது. நிலவோட இந்த குகை பூமி உருவான தொடக்கத்தில் உருவானதால பூமியோட சூழ்நிலை இங்கே இருக்கலாம்னு கணிக்கப்படுது. ஸோ மனிதர்கள் தங்குவதற்கான பெஸ்ட் பிளேஸாக இது இருக்க வாய்ப்பு இருக்குது. சூரிய குடும்பத்தோட வரலாறையும் பூமி அப்புறம் நிலவோட பரிணாமத்தையும் தெரிஞ்சுக்க இந்த குகை பயன்படும்னு கணிக்கப்படுது.